சின்னத்தில் போட்டியிடுகிறேன். இந்த பகுதியில காலையில இருந்து சுத்திட்டு இருக்கிறேன். எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். உங்களையும் குழந்தைங்களையும் பார்த்ததுல மிகுந்த மகிழ்ச்சி. குழந்தைங்களுக்கான அவருடைய வருங்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இந்த பகுதியில ஒரு சில தொழிற்சாலைகளை கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய குறிக்கோள். ஏன்னா நல்லா படிக்கிறாங்க, நல்ல திறமையான இளைஞர்கள் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வேலை செய்யறதுக்கு இடம் இல்லை. நல்ல தொழிற்சாலைகள் இருந்ததுன்னா பசங்க நல்லா படிச்சுட்டு அந்த வேலைக்கு போவாங்க. இளம்பெண்களும் ஒரு அவங்க தைரியமா இருப்பாங்க. இந்த விஷயத்துக்காக நான் வந்து தொழிற்சாலைகள்லாம் கொண்டு வரணும்னு விருப்பப்படுறேன். அதே போல தண்ணி பிரச்சனையை பத்தி இங்க பேசிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு இடத்துல இருக்கு, ஒரு சில இடத்துல இல்லை. இங்க ஓரளவுக்கு இருக்குது தண்ணி. ஆனா இந்த பரவலாவே இந்த பகுதியில தண்ணி இல்லை. காலையில இருந்து அதை தான் கேட்டுட்டு வரேன். இதுக்கு ரெண்டுத்துக்கும் நிரந்தர தீர்வு வேணும்னா எனக்கு வந்து கண்டிப்பா டெல்லியில போய் நான் பேசணும். நீங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் மாம்பழ சின்னத்துக்கும் ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக நான் பிள்ளைங்களுடைய பிரச்சனையை டெல்லியில கொண்டு போய் பேசி ஒரு தீர்வு கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். மாம்பழ சின்னத்தில் வாக்களியுங்கள். 6வது வரிசை எண்ணில் என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். அதுல வந்து மாம்பழ சின்னமும் என் புகைப்படமும் இருக்கும். அது பக்கத்துல இருக்கிற பட்டனை அமுத்துங்க, அப்பதான் உங்க வாக்கு பதிவாகும். அது கிளிக் சத்தம் வர வரைக்கும் அமுத்துங்க, அப்பதான் வாக்கு பதிவாகும். அதனால நீங்க பதிக்கிற ஒவ்வொரு வாக்கும் நம் குழந்தைகளின் நல்ல வருங்காலத்திற்கான வாக்கு என்று அது மாம்பழ சின்னத்தில் பதிக்கும் வாக்கு. 108 ஆம்புலன்ஸ் அந்த சின்னம் தருமபுரி அரசு மருத்துவ.